அதை தாண்டி பெரிய ஹியூமர் எனக்கு பண்ண தெரியாது. ஆனால் நீங்கள் எல்லாரும் இருந்து கேட்பீங்கன்ற நம்பிக்கையில் நானும் பாரதி மேடமும் வந்திருக்கிறோம். இன்னும் ஒரு எட்டு மணி வரைக்கும் இருப்பீங்கன்னு எதிர்பார்க்கலாமா? என்னைய பார்த்து பட்டிமன்ற மகாராஜான்னார். என்னைய பார்த்து அப்படியே தெரியுது. பெரிய பஸ் ஸ்டாண்ட் ஓரத்தில் நின்னுன்னா எவனும் காசு போட்டு போயிடுவான். பட்டிமன்ற அவங்களையாவது சொல்லலாம் மகாராணின்னு. ஏன்னா எப்போவுமே நான் என்ன சொன்னாலும் எதிர்த்து பேசிடுவாங்க. மகாராஜானா யாராவது எதிர்த்து பேசுவாங்களா ஐயா? சொல்லுங்க, நீங்களே சொல்லுங்க. மகாராஜா சொல்லுங்க, எவனா எதிர்ப்பானா? எதிர்த்தானா அவன் இருக்க முடியுமா? ஆனால் என்னைய தொடர்ந்து எதிர்த்து பேசுகிற ஒருத்தரை மேடையில் வச்சுக்கிட்டே என்னை மகாராஜான்னு சொல்ல டாக்டருக்கு மட்டும்தான் தைரியம் இருக்கும். அதனால் அப்படி ஒரு பட்டம் கொடுத்ததுக்காக அவருக்கு பெரிய நன்றி. அவர் சொன்னார், சாலமன் பாப்பையாவின் அருள் பெற்றுனார். அது என்ன சாதாரண வேலையா? பதினாறு வருஷம் அவருக்கு பை தூக்கிட்டு திரிஞ்சேன்.